அனைவருக்கும் அட்வான்ஸு விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம சாஃப்டான விரிசல் இல்லாமல் ஒரு கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். 2 நாள் ஆனாலும் நல்லா வந்து ஆடாக இல்லாமல் சாஃப்டாக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஒரு கிளாஸ் வந்து அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் ரேஷன் பச்சரிசி மாவாக இருந்தாலும் சரி, கடையில் வாங்குறதா இருந்தாலும் சரி, எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அந்த ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. நான் இது ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். இப்போ அது போட்டாச்சு. இதுக்கு இன்னும் என்னென்ன பொருள் போடுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு கொஞ்சம் தூள் உப்பு போட்டுக்கலாம். ரொம்ப நிறையா போடக்கூடாது, சும்மா ஒரு டேஸ்ட்டுக்கு போட்டுக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் மைதா போட்டுக்கிறேன். அரிசி மாவோடு இது சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாவில் வந்து விரிசல் விழாது, ஒரு பசத்தன்மை இருக்கும். அதுக்காக ஒரு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் இதுவும் போட்டுக்கலாம். இது ஒரு ஸ்பூன், மைதா ஒரு ஸ்பூன் போட்டு நீங்கள் கலந்து செய்யும்போது பார்த்திங்கன்னா மாவு வந்து விரிசல் விடாது. வெறும் அரிசி மாவு மட்டும் செய்யும்போது பார்த்திங்கன்னா அந்த அரிசி மாவு வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும், விரிசல் விழும். இப்போ இதுக்கு வந்து சுட தண்ணி ஊற்றி பிசறணும். இப்போ பாருங்கள், இதில் ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன். இது எவ்வளோ பிடிக்குதுன்னு பார்க்கலாம். நான் கொதிக்க கொதிக்கெல்லாம் காய வைக்கல, சூடாகிற வரைக்கும் தான் காய வச்சேன். இப்போ இதுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதுன்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சு பாருங்கள். நம்ம கை வச்ச சூடாக இருக்குன்ட்டு நான் ஸ்பூனில் தான் பரட்டுறேன். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம பிசறும்போது நம்ம பெசரி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா கையில் ஒட்டாமல் வரணும். எவ்வளோ கரெக்டாக போச்சு. நான் கரெக்டாக ஒரு கிளாஸ் வச்சுருந்தேன். அது பிடிக்க முடியலன்னு முக்கால் கிளாஸ் தான் ஊற்றிட்டு வந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக போச்சு. ஒரு கிளாஸ் மாவுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி தேவைப்படுது. இது கொஞ்சம் நேரம் அப்படியே ஆறட்டும். அப்புறம் நம்ம கையில் வச்சு பிசைஞ்சிக்கலாம். நம்ம ரொம்ப கொதிக்க கொதிக்க ஊற்றணும்னா என்ன ஆகுனா மாவு வந்து ரொம்ப பசத்தன்மை அதிகமாகிடும். அப்புறம் நமக்கு உருண்டை பிடிக்கவோ சேப்பு வராது. இப்போ பார்த்தீங்கன்னா கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்குது. இப்போ நம்ம வந்து கரெக்டான பதத்துக்கு நம்ம பிசைஞ்சிக்கலாம். ஏன்னா தண்ணி பத்தலைன்னா நம்ம இந்த டைமில் ஊற்றிக்கலாம். இது பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குது. இப்போ பார்த்தீங்க வச்சிங்கனாலே தெரியுது. இது நல்லா ஒரு சேப்பு வர வரைக்கும் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கரெக்டான பக்குவத்துக்கு வந்துருச்சு. பாருங்க, கையில் ஒட்டலை. இப்போ இது வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு இது உள்ளே வைக்கிற பூரணத்துக்கு என்ன செய்யலான்ட்டு பார்க்கலாம். இது தனியாக ஓரமாக இருக்கட்டும். கொஞ்சம் நேரம் சூடு ஆறின வாட்டி தான் நம்ம, இப்பயும் கொஞ்சம் சூடாக இருக்குது, சூடு ஆறின வாட்டி தான் நம்ம கொழுக்கட்டைக்கு சேப் செய்யப்படும். அதுக்குள்ளே பூரணத்தை நம்ம செஞ்சிடலாம். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த தேங்காய் துருவலை இதில் போட்டு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். இதுலேயே 2 ஏலக்காய் போட்டு மிக்சி ஜாரில் ஒரு ஓட்டு 2 தடவை சும்மா ஓட்டிங்கனால நல்லா துருவன மாதிரி ஆகிடும்.
ஏலக்காவும் அதுலேயே போட்டு நம்ம தனியாக ஏலக்காய் பொடி பண்ணணுன்னா நிறையா போட்டு பொடி பண்ணி வச்சுக்கணும். இதுலேயே போட்டு நம்ம அரைச்சிக்கிட்டோம், துருவுன மாதிரி ஆகிடும். இப்போ அந்த தேங்காயில் இருக்கிற தண்ணியெல்லாம் கொஞ்சம் கம்மியாகிடுச்சு, கொஞ்சம் கலரும் மாறிடுச்சு. இப்போ வந்து வேர்க்கடலையை பொடி செஞ்சு வச்சுருக்கேன் மிக்ஸி ஜாரில். நல்லா நைஸாக அரைக்காமல் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இப்போ அதை போட்டுக்கலாம். இப்போ இந்த பூரணத்துக்கு தேவையான வெல்லம், நல்லா வெல்லம் பொடி செஞ்சு வச்சுருக்கேன். இந்த பூரணத்துக்கு தேவையான அளவு மட்டும் போட்டுக்கலாம். கொஞ்சம் தான் தேவைப்படும். நம்ம அரை கிலோ கால் கிலோன்னெலாம் போட வேண்டியதில்லை. இந்த தேங்காய் துருவலுக்கு எவ்வளவோ அது அவ்வளோ போட்டு கொஞ்சம் நேரம் வதக்குனா நமக்கு அது மெல்ட் ரெடி ஆகிடுச்சு. தனியாக எடுத்து வச்சிடலாம். மாவு திரட்டிக்கலாம். கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கிட்டு இந்த மாவு ஒரு அளவுக்கு உருண்டையாக எடுத்துட்டு நல்லா இப்படி உருட்டிக்குங்க. நமக்கு எந்த ஷேப்பு வேணுமோ அந்த அளவுக்கு பெரிய உருண்டையோ சின்ன உருண்டையோ எடுத்துக்கோங்க. இதில் வச்சு கவரில் ஒன்று வச்சுக்கோங்க. மேலே ஒரு கவர் போட்டுக்கோங்க. நமக்கு ஷேப்பு நல்லா கரெக்டாக வரணுன்னா இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போது இந்த ஒரு டபரா செட் எடுத்துக்கோங்க. இப்படி வச்சு லைட்டாக அங்கங்கே ப்ரெஷர் கொடுங்க. நல்லா அழுத்தினீங்கன்னா அது நல்லா விரிஞ்சு வரும். இப்போ இந்த கவர் எடுத்துட்டு இது இப்படி எடுத்திங்கன்னா கரெக்டாக வரும். நாம் இப்போ இந்த டிசைனில் கூட போட்டு நாம் ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் கையிலேயே கூட போட்டு இதே போல் டிசைன் கொடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி கரெக்டான ஷேப்புக்கு வச்சுருங்க. இப்படி வைக்கும்போது தான் நமக்கு அதை நம்ம வச்சு ரோல் பண்ணும்போது ஷேப் கரெக்டாக வரும். ஓரத்தில் இருக்கிற பிசுரெல்லாம் நீங்கள் இதுலேயும் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கணும். இப்போது இந்த பூரணத்தை நாம் ஒரு ஓவல் ஷேப்பில் நாம் இது பண்ணிக்கலாம். இது போல் வச்சுக்கோங்க. நடுவில் வச்சுட்டு இப்படி ஒரு ப்ரெஷர் கொடுங்க. இந்த ஓரத்தில் மட்டும் அழுத்துங்க. அப்போ தான் அந்த மாவெல்லாம் வேஸ்ட்டெல்லாம் வெளியே வரும். நமக்கு அந்த ஷேப்புக்கு மட்டும் எடுத்துக்கலாம். இது போல் இன்னும் கூட பாருங்கள், இந்த மாவு எடுக்கணும். நம்ம இதுலேயே மாவு வச்சு நம்ம இது பண்ணும்போது அந்த டிசைன் வராது. இப்போ இந்த இடத்துல ஓப்பன் ஆகிடும். இப்போது அழகான இந்த டிசைன் வந்துருச்சு. நல்லா எண்ணெய் தடவிட்டு இந்த பிளாஸ்டிக்கில் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிடிச்சிக்காது.
எவ்வளோ அழகாக வந்திருக்குன்ட்டு. இதே போல் நம்ம எல்லா டிசைனும் நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். இது நல்லா எண்ணெய் தடவிக்கிங்க, இல்லைன்னா வந்து இப்படி தான் பிடிச்சிக்கும், நமக்கு கொஞ்சம் எடுக்கிறதுக்கு தான் இருக்கும். நல்லா எண்ணெய் தடவிட்டு இதே போல் இன்னொரு தடவை செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இது நல்லா எண்ணெய் தடவிக்கணும். எண்ணெய் தடவி வச்சுட்டு இப்போ நம்ம இன்னொரு மாவு செஞ்சுக்கலாம். ஷேப்பில் பிடிச்சிக்குங்க, அப்போ தான் பார்க்குறதுக்கு எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். நமக்கு அந்த அச்சுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு பரப்பிக்கணும். இப்படி கரெக்டாக போட்டுக்கணும். ஏன்னா நம்மலாம் இதுலேயே நம்ம செய்யணும், செய்வோம். அது வந்து என்னடான்னா சைடில் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும் இந்த அழுத்தும் போது. நீங்கள் இந்த மாதிரி பரப்பிட்டு நீங்கள் இந்த அச்சில் போட்டிங்கன்னா சேப்பு வந்து கரெக்டாக வரும். இது போல் விநாயகர் சதுர்த்திக்கு செஞ்சு கோவிலுக்கு பிரசாதமாக எடுத்துகிட்டு போங்க. குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிடுங்க. இப்போ பாருங்கள், அப்படியே மூடிட்டா நமக்கு இந்த டிசைன் எல்லாம் கரெக்டாக விழுந்துடும். இந்த மாவெல்லாம் நம்ம எடுத்துடலாம். இங்கே ப்ரெஷர் கொடுக்காதீங்க, கட் ஆகிடும். இங்கே மட்டும் கொடுங்க. இப்போல்லாம் மாவு வாங்கும்போது இந்த அச்செல்லாம் கொடுத்துட்றாங்க. அவ்வளோதான். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இது போல் எல்லா டிசைனும் செஞ்சுட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து நம்ம கொழுக்கட்டை சேப்பெல்லாம் செஞ்சு வச்சுட்டோம். இது ட்ரிக்ஸே இந்த இதுதான். நம்ம என்ன பண்ணுவோன்னா, ஒவ்வொருத்தர் என்ன பண்ணுவாங்க, புதுசாக இதில் மாவு கொஞ்சம் தடவிட்டு இதில் மாவு தடவிட்டு ரெண்டும் வந்து ப்ரெஷ் பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கொஞ்சம் ஓப்பனாக தான் இருக்கும். அது அவ்வளோ நமக்கு வைக்கவும் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஏன்னா இது மொத்தமாக போயிடும், இது கொஞ்சம் மெலிசாக போயிடும். நீங்கள் அதே நீங்கள் ஒரே தோசை மாதிரி செஞ்சுக்கிட்டு நீங்கள் இப்படி மடக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த சேப்பு அழகாக வந்துடும். எவ்வளோ இதாக வந்திருக்கு பாருங்கள். கரெக்டாக போச்சு பூரணத்துக்கும் இதுக்கும். இப்போ நம்ம இதை ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு இட்லி தட்டில் துணி போட்டு வச்சிடலாம். ரொம்ப சத சதன துணியை வந்து ஈரமாக இருக்கக்கூடாது. இப்போ இதெல்லாம் வந்து வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். சீக்கிரமே வந்துடும். இப்போ இதை மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கிட்டு பார்க்கலாம். ஒரு 5 நிமிஷம் போதும். 3 நிமிஷம் 5 நிமிஷத்துலேயே வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம சூட்டோடவே எடுக்கக்கூடாது, கொஞ்சம் நேரம் ஆறணும். பார்த்தீங்கன்னா தொட்டால் கொஞ்சம் இதாக ஆடாக இருக்கும், நம்ம மாவு மாதிரி இருக்காது. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்ச நேரம் சூடு ஆறுனதுக்கப்புறம் எடுக்கலாம். கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அழுத்துனாலே பாருங்கள் பஞ்சு மாதிரி இருக்குது. இது போல் நீங்களும் செஞ்சு இந்த விநாயகர் சதுர்த்தியை சிறப்பாக கொண்டாடுங்க. இறைவன் அருள் எல்லாத்துக்கும் கிடைக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒன்று வந்து எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், அருமையாக இருக்குது. நல்லா ஹார்டாக ஆகாமல் மிருதுவாக இருக்கும். நீங்கள் நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். பாய்.